இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், கஜினிகாந்த் படத்தில் ஜோடியாக நடித்த ஆர்யா சாயிஷா சாகல் இருவரும் வரும் மார்ச் மாதம் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் பல நாட்களாக சாக்லேட் பாய் பட்டத்துடன் இருப்பவர் நடிகர் ஆர்யா. உள்ளம் கேட்குமே, கலாபத் காதலா என தொடர் வெற்றி படங்களில் நடித்து தமிழின் முன்னணி நடிகராக வலம் வந்தவர். இந்நிலையில் சமீப காலமாக நிஜ வாழ்க்கையிலும் சரி திரைத்துறையிலும் சரி தோல்விகளை சந்தித்து வந்தார். கடம்பன் படத்திற்கு பிறகு சினிமாவிற்கு சிறிது இடைவெளி விட்டு ஆர்யா பின்னர் சின்ன திரையில் முகம் காட்டினார். இதில் தனியார் தொலைக்காட்சியில் எங்க வீட்டு மாப்பிள்ளை எனும் நிகழ்ச்சியின் மூலம் ஆர்யாவுக்கு பெண் பார்க்கும் படலம் நடந்தது. பதினாறு பெண்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் கடைசியாக மூன்று பெண்கள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகினர். ஆனால் வெறும் குறிப்பிட்ட காலகட்டத்தில் துணைவியை தேர்வு செய்ய முடியாது என்று கூறிய ஆர்யா எந்த முடிவும் எடுக்காமல் நிகழ்ச்சியை முடித்து கொண்டார். இந்நிலையில் இந்த நிகழ்ச்சி முடிந்த ஒரு வாரத்தில் ஆர்யா நடித்த கஜினிகாந்த் படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இந்த படத்தில் ஆர்யாவுக்கு ஜோடியாக சாயிஷா சாகல் நடித்திருந்தார். இந்த படத்தில் அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட நட்பு காதலாக மலர்ந்ததாக கூறப்படுகிறது. இருவருக்கும் இடையிலான காதல் தான் ஆர்யா அந்த நிகழ்ச்சியில் ஒரு பெண்ணை தேர்வு செய்யாததற்கு காரணம் என்று கிசுகிசுக்கப்பட்டது. இதற்கிடையில் விரைவில் ஆர்யா சாயிஷா ஜோடி திருமண வாழ்வில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த செய்திகளுக்கு இருவரும் அமைதி காத்து வந்த நிலையில் காதலர் தினமான அன்று இருவரும் கூட்டாக தங்களது திருமணம் குறித்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளனர். அதன்படி வரும் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஐதராபாத்தில் இவர்கள் திருமணம் நடக்க இருப்பது தகவல்கள் உறுதியானது. மேலும் இந்த திருமணத்தை குறித்து சாயிஷா அம்மா அவர்கள், நடக்கப் போகும் திருமணம் காதல் திருமணம் அல்ல, இரு வீட்டார் பேசி முடிவெடுத்து அதன்பின் நடக்க ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம் என்று கூறியுள்ளார். மேலும் சாயிஷா அம்மா அவர்கள், எங்கள் வாழ்வின் அழகிய தருணம், மருமகனாக எங்கள் குடும்பத்திற்கு வரும் ஆர்யாவை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தகவலை கேட்ட ஆர்யா ரசிகர் அவர்கள் இப்படிப்பட்ட மாமியார் யாருக்கு கிடைக்கும் என்று சாயிஷா அம்மாவை பாராட்டியுள்ளனர். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.